அனைவருக்கும் வணக்கம் உங்களை சந்திக்கிற வாய்ப்பை தந்த இறைவனுக்கு நன்றி மீண்டும் மீண்டும் உங்களை சந்திக்கிற வாய்ப்பை தந்தால் நான் நன்றி சொல்லிக் கொண்டே இருப்பேன் இந்த விழாவுடைய நாயகன் திரு இமான் அவர்கள் வந்து உள்ள பேசிக்கிட்டு இருந்தோம் அவருடைய முதல் படம் என் படம் தான் நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன் சேனான்னு ஒரு படம் சார் நான் நடிச்ச படம் ஆனா அப்படிதான் சொன்னாரு அது இல்லை வேற படம் விஜய் படம்னு சொல்லி சொல்லிட்டு சோ ரெண்டாவது படம் தான் என்னோட படம் நினைக்கிறேன் சார் வாழ்த்துக்கள் சார் இந்த ஹவுஸ் இருவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றி ஏன்னா இது போல ப்ரொடியூசர்ஸ் வரணும் சினிமாக்கு அப்பதான் வந்து நல்லா இருக்கும் தேட்டர்ஸ் திறந்து வச்சுட்டு உட்காந்துருக்காங்க எல்லாரும் இளவரசு வந்து என்னுடைய பழைய நண்பர் எனக்கு அவர் வந்து காலையில ஏதோ ஒரு இது உங்ககிட்ட பேசினா போய் சேரும் சில விஷயங்கள் பேசினாருன்னு நினைக்கிறேன் இல்ல ஆமா அதனாலதான் பேசினாரு நினைக்கிறேன் அவர் வந்த வேலையை கரெக்டா பார்த்துட்டாரு நினைக்கிறேன் பை வேலை வேற வேலை அதனால சோ அதனால எனக்கு என்னன்னா ஒரு நல்ல தயாரிப்பாளர்கள் வரணும் சினிமாவுக்கு நல்ல தயாரிப்பு அதாவது சின்ன படம் பெரிய படம் இல்லாம நல்ல படம் கெட்ட படம் நல்ல படம் எடுக்கிறவங்க நிறைய பேர் வந்து காத்துட்டு இருக்காங்க ஒரு ஒரு நடிகர் சொன்னாரு சின்ன படம்லாம் எடுக்காதீங்க இனிமே சின்ன பட்ஜெட்ல படம் எடுக்காதீங்க அப்படின்னா அது அவர் சொந்த கருத்தா இருக்கலாம் என்னுடைய கருத்து எந்த படம் இருந்தாலும் படம் எடுக்க வாங்க வாங்க படம் எடுக்க வாங்க அப்பதான் நல்லா இருக்கும் படம் எடுங்க நிறைய படம் எடுங்க ஒரு கற்பனை சொல்லுங்க வந்து படம் எடுக்க வரணும் அது சின்ன பட்ஜெட் பெரிய பட்ஜெட் இன்னைக்கு இருக்கிற பெரிய இயக்குநர்கள் இன்னைக்கு இருக்கிற டாப் மோஸ்ட் இயக்குநர்கள் நான் சொல்றது எல்லாம் நினைக்கிறேன் அவங்க எல்லாம் சின்ன படம் எடுத்தவங்கதான் எல்லாருமே தான் இன்னைக்கு இருக்கிற பெரிய நடிகர்கள் சின்ன படத்துல தான் எதுவுமே பெரிய படம் கிடையாது சார் எடுத்தவர்களே ஒரு நூறு கோடியில இருநூறு கோடியில படம் பண்றது இல்ல சின்ன படம் பண்ணவங்க வாங்க சினிமாவுக்கு வாங்க இப்ப இளவரசு மாதிரி நடிகர் இருக்காரு இப்ப கிங்ஸ்லி மாதிரி நடிகர் இருக்காருன்னா உங்களை பார்த்தா கேளுங்க போய் ஒரு தடவை கேளுங்க கேட்டுட்டு அவங்க அவங்களுக்கு உங்க பட்ஜெட்டுக்கு ஒத்து வருவாங்களான்னு பாருங்க கேட்கற தப்பே கிடையாது இஸ் இட் ரைட் கேட்டு பாருங்க அதனால ஐ வெல்கம் மிஸ்டர் பாபி சார் வாங்க நிறைய படம் பண்ணுங்க நிறைய பண்ணுங்க இன்னும் உங்களால எவ்வளவு முடியுமோ பண்ணுங்க ஒரு நிதானமா பண்ணுங்க பொறுமையா பண்ணுங்க என் நண்பன் வைபவ் முகத்தை கேட்டுறது பாருங்களேன் பக்கத்துல பக்கத்துல வைகோ சொல்லி பக்கத்துல சிரிப்பாரு அந்த பக்கத்துல இது ஒரு கூட ஒரு நடிகர் நடிச்சாரு அதனால நிறைய ஸ்பேஸ் கொடுத்தா சொல்றாங்க ஸ்பேஸ் உனக்கு கொடுத்தது இல்லப்பா அவனுக்கு வேற வேலை இருந்தது அதனால ஸ்பேஸ் கொடுத்தது அதனால நம்ம ஜூனியர் மாதிரிதான் நல்ல பயப்பான பையன் நான் ஊர்ல இருந்து வரும்போது நான் கேட்ட பாபி சார் வராரு இன்னைக்கு அப்படின்னு சொன்னா சரி ஓகே ராய் அவர் ரொம்ப தூரத்துல இருந்து அமெரிக்கால இருந்து வராரு நான் பக்கத்துல இருந்து வர்றது ஒண்ணு தவறு கிடையாது நான் சின்ன சின்ன வேலையா அந்த கடவுள் விழுப்புரம் திண்டி வரோம் சோ அது வந்து ஜேர்னி பண்ணி வந்துடுற அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் கம்மி நான் சொன்னேன் ஒரு சினிமாவுக்காக ஒருத்தர் யுஎஸ்ல இருந்து வந்திருக்காரு அப்படின்னா நான் பக்கத்துல இருந்து வர்றது தவறு கிடையாது சோ திரும்ப நான் ஓடும் அங்க இருந்து சோ அதனால வாழ்த்துக்கள் சார் வாங்க நிறைய பேர் இன்னும் சினிமாவுக்கு வாங்க நிறைய உங்களுடைய உங்களுடைய கனவுகள் உங்களுடைய வந்து நிறைய பேர் கதையை வச்சுட்டு நிறைய இளம் இயக்குநர்கள் காத்துட்டு இருக்காங்க ஸ்கிரிப்ட்ட கேளுங்க அவங்க கிட்ட கேட்டு நீங்க வந்து ரொம்ப கரெக்டா பண்ணுங்க நானும் நிறைய படம் பண்ணிட்டு இருக்கேன் முடிஞ்ச வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் என்னுடைய கான்ட்ரிபியூஷன் மிஷினை கொடுக்குறேன் நான் சொன்னதெல்லாம் இது என்னுடைய இண்டஸ்ட்ரி நம்முடைய இண்டஸ்ட்ரி இது உட்கார்ந்துருக்க பழைய பத்திரிக்காளர்கள் நிறைய பேர் எனக்கு நல்ல பரிச்சயம் ஆனவங்க ரொம்ப காலமா இருக்கும் சோ அதனால வந்து இது நம்ம இண்டஸ்ட்ரி வாங்கன்னு சொல்லி எல்லாரும் வர வைக்கிறோம் முடிஞ்ச வரைக்கும் பண்ணட்டுறோம் இப்போ பெரிய படம் மட்டும்தான் வரும் பத்து பேர் இருப்பாங்களா இல்லை பதினஞ்சு பேர் இருப்பாங்க பொங்கல் எனக்கு தீபாவளி உனக்கு ரம்ஜான் உனக்கு கிறிஸ்துமஸ் எனக்கு பிரிச்சுக்கிட்டாங்க நாள் தலை மற்ற என்ன படம் பண்ண போறோம் நம்ம சரி விழாக்காலம் மட்டும்தான் இருக்குன்னா மீதி நம்ம என்ன பண்ண போறோம் படம் வேணும் இல்லை அதுக்கு ஆழ்தல் வேணும் படம் எடுக்கணும் ஸோ அதை நம்பி இருக்கிற எண்ணெய் போன்ற நடிகர்கள் இன்னும் பெருசில் ஒரு இருபத்தி நாலு கிராஃப்ட் இருக்கு அதில் ஒர்க் நிறைய பேர் இருக்காங்க அவங்களுக்கு வேலை கொடுக்கறதுக்காக நீங்க தயவு செய்து இந்த இண்டஸ்ட்ரி சினிமா இண்டஸ்ட்ரின்னு சொன்னாங்க இது ஒரு தொழிற்சாலை இதை வந்து நல்லா இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன் என்னுடைய ஹம்பிள் ரிக்வஸ்ட் வழக்கமா நான் சொல்றதா தமிழக அரசிற்கு அன்பு வேண்டுகோள் என் அன்பு தம்பியின் உரிமை உரிமையோட சொல்லலாம் மாண்புமிகு அமைச்சர் திரு உதயநிதி அவர்களுக்கு ஒரு அன்பு வேண்டுகோள் இது உங்ககிட்ட சொன்னா போய் சேருன்றதுக்காக சொல்றேன் தயவு செய்து நீங்க வந்த திரையுலகம் என்கிற காரணத்தான் எங்களுக்குன்னு ஒரு இடம் வேணும் அங்க போஸ்ட் விட்டுறது என் கண்ணு முன்னாடி போஸ்ட கிழிச்சுட்டு உங்களுக்கு கூட்டணி கட்சி அரசியல் வேணும் நான் இல்லைன்னு சொல்லல பட் இதுவும் ஒரு இண்டஸ்ட்ரி போஸ்ட் வந்து நாங்க டாக்ஸ் கட்டி வரி கட்டி போஸ்ட் எடுக்கிறது இங்க போஸ்ட் ஓட்டுறதுக்கு ஒரு இடம் தயவு செய்து எங்களுக்காக கொடுங்க நாங்க அதுக்கு எவ்வளவு செலவு நாங்க பாத்துக்கிறோம் இப்ப தயாரிப்பாளர் ஒரு நடிகை நான் ஒரு போஸ்ட் ஓட்டின்தான் இந்த இந்த படம் இந்த தேட்டரில் ஓடுதுன்னு தெரியும் ஒரு இடத்த ஒரு இடத்த ஒதுக்கி கொடுங்க அங்க இடத்த நாங்கள் வந்து பராமரிச்சுக்கிறோம் நாங்களே பண்ண டீம் டீம்கிட்ட பேசலாம் இல்ல இதை செய்து தர வேண்டும் என்று என் அன்பு வேண்டுகோளை திரு என் தம்பி மாமிகு அமைச்சர் உதயநிதி அவர்களுக்கு அன்பு வேண்டுகோளாக வைக்கிறேன் அதற்கு பிறகு இந்த படத்தில் நடித்த சக நடிகர்கள் கிங்ஸ்கி ஆகட்டும் திரு ஜான் விஜய் ஆகட்டும் இன்னும் அந்த மனிதர்கள் ஆகட்டும் டெக்னீஷியன் எல்லாருக்கும் திரு இளவரசர் வந்து வயிறு குறைச்சிடும் சார் இல்ல கொரோனால வந்ததுதான் இந்த கொரோனால ஒரு போட்டாக்க வருது பிரியாணி சாப்பிட்டா கொரோனா வராதுன்னு சொன்னது யாருக்கு தெரியும் பிரியாணி சாப்பிடுங்க கொரோனா வராது இருக்கிற எல்லா பிரியாணி கடையும் தேடி நம்ம பிடிச்சி வீட்டுல வச்சுக்கோங்க எல்லா பிரியாணி கொண்டு வாங்க இருக்கிற இஸ்லாமியில் எல்லாம் பிரியாணி பண்ணி அனுப்பிச்சு விடுங்க எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சோ அது பண்ண வேலை தான் கொஞ்சம் ஓட்ட நான் வந்து நன்றிங்க நன்றி நீ சொன்னதால வந்து எப்படி பாருங்க அப்பா நம்ம பட்டத்துக்குள்ளே தேங்க்யூ நான் குறைச்சு பாருங்க நீங்களும் குறைக்கிறீங்க அதனால இந்த படம் வந்து உங்களுக்கு வழக்கமான சொல்றதுதான் நல்ல படம் தெரிஞ்சா நீங்க நல்லது எழுதுங்க இது வந்து நிச்சயமா நல்ல படம் சென்னை சிட்டி கேங்ஸ்டர்ஸ் அப்படின்னா இது ஒரு அழுத்தமான படம் கிடையாது எல்லாரும் சொன்ன மாதிரி ரொம்ப ஜாலியான படம் தான் ஜாலியான படம் மட்டும்தான் நடிக்கிறார் அப்படின்னா சீரியஸாகவும் இருக்கும் இதில் கொஞ்சம் சென்டிமெண்ட்லாம் இருக்கும் நல்லா இருக்கும் அந்த கதையில் இந்த படம் நடிச்சு முடிஞ்ச உடனே இடுப்பெல்லாம் வந்து இப்போல்லாம் கரெக்டுன்னு சத்தம் வரும் இந்த அடிவிப்பன் படத்தில் என்ஜாய் நடிச்ச மாதிரி கூலி விழுந்துபே நாங்கள் எல்லாம் போவோம்ல செட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி எங்க கேரமன்ல இருந்து எனக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்லாம் கொடுத்தாங்க கம்பெனில இருந்து என்ன கொடுத்தாங்க கொடுத்தாங்க ஒரு கைக்கு ஒரு கிளவுஸ் கொடுத்தாங்க அப்புறம் செட்டப் எல்லாம் கொடுத்தாங்க நான் சொன்னேன் இது என்ன அந்த பால்வழி படத்துல ஏதாவது வார் போற மாதிரி இருக்கு இதெல்லாம் எது கொடுக்குறீங்க என்கிட்ட சார் சேஃப்டி போட்டுங்க சேஃப்டி போடணுமா இல்ல அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம் பாத்துக்கிறேன் வந்து செட்ட பார்த்த உடனே அதெல்லாம் கொண்டாங்க அப்படின்னு எல்லாத்தி மாட்டிக்கிட்டேன் எங்களை காலையில குடிய விட்டாருதா போது எங்களை விட்டுறாரு டேரக்டர் வச்சு சார் அப்படியே வாங்க சார் இங்கே வாங்க சார் ஒரு சீன் சார் அங்க ஒரு சீன் சார் இங்க ஒரு சீன் சார் சொல்லிட்டு எடுத்துக்கிட்டே இருப்பாரு நல்லா இருக்கும் இது வந்து ஒரு என்டர்டைன் மூவி ஒரு ஜாலியான மூவி மன அழுத்தத்தை போக்குவதற்கான ஒரு நல்ல படம் தயவுசெய்து நான் பேச வேண்டிய விஷயத்தெல்லாம் பேசிட்டேன் நினைக்கிறேன் ஐ திங்ஸும் எல்லாருக்கும் மேடையில் இருக்கா சொல்லணும்னா திரு நண்பன் அஜய் ஞானமுத்து அவர்கள் ஒரு மிக அடக்கமா வந்து உட்காந்துருக்க டிமாண்டி காலனியோட டைரக்டர் அவரு இப்போ நல்லா போயிட்டு இருக்க அந்த படம் நான் கேள்விப்பட்டேன் என் அன்று தம்பிக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நான் கோபுரோட ஜாயின் பண்ணி ஒர்க் ನೆರೆಯ ಫೇಮಿಲಿ ಫ್ರೆಂಡ್ತಾರೆ ಇಸ್ ಮೈ ಗುಡ್ ಫ್ರೆಂಡ್ ವಾಟು ವಂದ್ರೆ ವೆರಿ ಮಚ್ ಉ ಸಂದಿಚ ಮಕ್ಕ ಮಹಿಳಿ ನಲ್ಲಾ ನೀ ಎ ನಲ್ಲೂ ವೆರಿ ಮಚ್ ನಾಳುಕೆಂಕ್ ಯು ಮಚ್